உலகம் முழுவதும் இன்று வெளியாகியிருக்கும் pushpa 2 திரைப்படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. முதல் பாதி மிரட்டலாக இருப்பதாகவும் இரண்டாம் பாதியும் மீடியமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். allu arjun, RashmikaMandanna, FahadhFaasil உள்ளிட்டோர் நடிப்பில் மிரட்டிவிட்டதாகவும் ஓப்பனிங் முதல் இறுதி வரை விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லை என ட்விட்டர் ரசிகர்கள் கூறியுள்ளனர். ஒரு சிலர் pushpa 1 படத்துக்கு நிகராக இல்லை என்றாலும் கொடுத்த பணத்துக்கு மோசமில்லை, நன்றாகவே இருக்கிறது என கூறியுள்ளனர். pushpa 2 இரண்டாம் பாதி கடைசி 30 நிமிடம் பிளாட்டாக இருப்பது, எமோஷனல் கனெக்ட் இல்லை, கிளைமாக்ஸை முன்கூட்டியே கணித்துவிட முடியும் என்பது மட்டுமே குறையாக சொல்லப்பட்டுள்ளது. செம்மரக்கட்டை கடத்தும் புஷ்பராஜ் என்கிற புஷ்பாவின் கதைதான் pushpa 2. எமோஷன், ஆக்ஷன், அதிரடி என அனைத்தையும் சரியான அளவு கலந்து கொடுத்திருக்கிறார் இயக்குனர் சுகுமார். படம் 3 மணி நேரம் 20 நிமிடங்கள் ஓடினாலும் போர் அடிக்கவில்லை. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என கேட்க வைக்கிறார் இயக்குனர். ஆக்ஷன் காட்சிகள் மிரட்டலாக இருக்கிறது. சீரியஸான கதையில் காமெடியை சரியாக கையாண்டிருக்கிறார் சுகுமார். இரண்டாம் பாகத்தில் புஷ்பாவை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள முடிகிறது. புஷ்பராஜாகவே வாழ்ந்திருக்கிறார் அல்லு அர்ஜுன். நடிப்பில் புது உச்சம் தொட்டிருக்கிறார். ஆக்ஷன் காட்சிகளில் மிரள வைத்திருக்கிறார். தன் நடிப்பை பற்றி யாரும் குறை சொல்லவே முடியாத அளவுக்கு நடித்திருக்கிறார். தன்னால் டான்ஸ் மட்டும் அல்ல மிரட்டலாக நடிக்கவும் முடியும் என மீண்டும் நிரூபித்துவிட்டார் அல்லு அர்ஜுன். ஆதரவான மனைவி ஸ்ரீவள்ளியாக தனக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்திருக்கிறார் RashmikaMandanna. allu arjun, Rashmika இடையேயான கெமிஸ்ட்ரி படத்திற்கு பக்கபலம். அவர்கள் சேர்ந்து ஆடியிருக்கும் பீலிங்ஸ் பாடல் கொண்டாடப்படுகிறது. பன்வார் சிங் ஷெகாவத்தாக பயங்கரமாக நடித்திருக்கிறார் ஃபஹத் ஃபாசில். அவர் வரும் காட்சிகளில் எல்லாம் தியேட்டரில் இருப்பவர்களால் கண்களை வேறு எந்த பக்கமும் திருப்ப முடியவில்லை. ஹீரோ அல்லு அர்ஜுனுக்கு தன் மாஸ் நடிப்பால் கொடுத்திருக்கிறார் வில்லன் ஃபஹத் ஃபாசில். அரசியல்வாதிகளாக ஜெகபதி பாபு மற்றும் ராவ் ரமேஷ் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். துணை கதாபாத்திரங்களும் தங்களுக்கு கொடுத்த வேலையை புரிந்து நடித்திருக்கிறார்கள். படத்தின் பெரிய பலமாக அமைந்திருக்கிறது ஒளிப்பதிவு. தேவி ஸ்ரீ பிரசாத் இசை ரசிக்கும்படி இருக்கிறது. விஜி மற்றொரு பக்கபலம். படத்தில் சில குறைகள் இருந்தாலும் அதை மறக்கடிக்க செய்துவிடுகிறார்கள். புஷ்பாவை முந்திவிட்டது pushpa 2.